வணக்கம், நான் உங்கள் மோகனா. ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை மாலை மலர். கமலா ஸ்ரீபால் அவர்கள் டிவி போன் பார்த்தபடி சாப்பிடாதீர்கள். இந்த பாருங்க, கல்லீரலை பற்றி அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த பாருங்க, கல்லீரல் லிவர் என்று குறிப்பிடப்படும் கல்லீரல் பற்றி இன்றைய மருத்துவ உலகில் அதிகம் பேசப்படுகின்றது, ஆய்வு செய்யப்படுகின்றது. வயிற்றின் வலது பக்கத்தில் உள்ள மிகப்பெரிய உள் உறுப்பு கல்லீரல் அடர்ந்த சிகப்பு பிரவுன் நிறம் கொண்டது. சுரப்பி என்னும் இதனை குறிப்பிடுவது உண்டு. ஏனெனில் புரதம் மற்றும் ஹார்மோன் போன்றவற்றினை உற்பத்தி செய்கின்றது. வலது மார்பு கூட்டின் அடியில் இருக்கும் உறுப்பு சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட வேலைகளை செய்வது. இதன் சில முக்கியமான வேலைகள் என்று பார்க்கும் பொழுது நச்சுக்களை இரத்தத்தில் இருந்து நீக்குகின்றது, பழைய சிகப்பணுக்களை அகற்றுகின்றது, பைல் திரவத்தினை உருவாக்கி செரிமானத்திற்கு உதவுகின்றது, இரத்த உறவிற்கான பொருட்களை உருவாக்கின்றது, கிளைகோஜன் வைட்டமின்கள் இவைகளை சேமித்து வைக்கின்றது, வளர்ச்சிதை மாற்றங்களை கட்டுப்படுத்துகின்றது. இப்படி பல்வேறு பணிகளை செய்யும் கல்லீரல் அதிக நச்சுக்கள், மது, உடலில் அதிகம் காப்பர் இவற்றால் பாதிப்பு அடைகின்றது. ஏபி வைரஸ் தாக்குதல் போன்றவை கல்லீரலை தாக்குகின்றன. மேலும் வயிற்றில் நீர்த்தேக்கம், சரும அரிப்பு, எளிதில் காயப்படுதல், குறைந்த இரத்த அழுத்தம், வயிற்று வலி கணுக்கள், வயிற்று வலி கணுக்கால் மற்றும் கால் வீக்கம், நடுக்கம், பலவீனம், சோர்வு, குழப்பம் இவையும் கல்லீரல் பாதிப்பின் அறிகுறிகளாக இருக்கலாம். கல்லீரல் பாதிப்பினை தவிர்க்கும் முறையாக மது, புகை, ரசாயனங்கள், போதை போதைப் பொருட்கள் இவற்றினை அடியோடு தவிர்க்க வேண்டும். பிறர் பயன்படுத்திய எந்த பொருளையும் பயன்படுத்த வேண்டாம். அளவான எடை, சத்தான உணவு அவசியம். நீங்கள் ரசாயன பொருட்கள் இருக்கும் இடத்தில் இருப்பவராயின் கண்டிப்பாய் மருத்துவர் ஆலோசனை பெற வேண்டும். வைரஸ், நீர்க்கட்டிகள், பரம்பரை சிரோசிஸ், கொழுப்பு கல்லீரல், மஞ்சள் காமாலை, இன்சுலின் எதிர்ப்பினால் சர்க்கரை நோய் பிரிவு இரண்டு ஆகியவை ஏற்படுகின்றன. சோர்வு, சிறுநீரில் மாற்றம், வாந்தி, கொமட்டல், மஞ்சள் காமாலை, வெளியேறிய ஆதார் போன்ற வெளிப்போக்கு, அதிக சோர்வு ஆகியவை எளிதில் வெளிப்பட்டு அறிகுறிகளாக காட்டும்.
சில ஆரோக்கியமான உணவு பழக்க வழக்கங்கள். ஆரோக்கியமான உணவு பழக்கம் என்றால் உடனே அது கடுமையானதா என்ன? நாம் அன்றாட உணவு முறைகளில் சின்ன சின்ன மாற்றங்களை அதனை ஆரோக்கியமானதாக ஆக்கிவிடும். பொதுவில் உணவுப் பொருட்களை வாங்கும்போது அதன் லேபிளை பார்ப்போம். அதாவது பொதுவில் உணவுப் பொருட்களை வாங்கும்போது அதன் லேபிளை பார்ப்போம். காலவரையற்ற பற்றி குறிப்பாக பார்ப்போம். அத்தோடு மட்டுமல்லாது அதன் சத்துக்களை அட்டவணையிட்டு இருப்பவர்கள் அதனையும் படித்து உப்பு, சர்க்கரை, கொழுப்பு இவற்றினை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும். உணவில் சிறிது எலுமிச்சை சாறு உண்ணும் முன் சேர்த்து கலந்து உண்ணலாம். இது மாவு சத்து வேகமாக சர்க்கரையை மாறுவதனை சற்று கட்டுப்படுத்தும். பூண்டினை பொடியாக நறுக்குவதனை விட பூண்டு பற்கள் நசுக்கி வைத்து பத்துலேருந்து பதினைந்து நிமிடம் சேர்ந்து சேர்ப்பது நல்லது. இது இருதய பாதிப்பு, பக்கவாதம் தடுப்பு சக்தியினை கூட்டும். இனிப்பு பிஸ்கெட், நொறுக்கு தீனி இவற்றினை வீட்டுக்குள் சேர்க்காதீர்கள். நாளைய உணவினை இன்றைய யோசித்து பொருட்களை வாங்கிவிடுங்கள். அப்பொழுதுதான் இது எதிரில் என்ன கண்ணில் படுகின்றதோ அதனை முறையற்று உண்ணாமல் இருப்பீர்கள். ஒரே மாதிரி உணவினையே எப்பொழுதும் உட்கொள்ள வேண்டாமே. பல வகைகளில் காய்கறிகள், பழங்கள், புதுவிதமான சமையல் என்று உணவில் சுவாரஸ்யத்தினை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். வீட்டு சமையல் மற்றும் ஆரோக்கியமான உணவை சமைத்து தான் சாப்பிடுங்களேன். தினமும் ஒரு டேபிள் ஸ்பூன் சியா விதைகளை நன்கு ஊற வைத்து தயிர், கஞ்சி, இப் ஆமாம் கஞ்சி எதனாவது எடுத்து கொள்ளுங்கள். சியா விதைகள் சிறந்த நார்ச்சத்தும் மக்னீசியமும் மக்னீசியமும் கொண்டது. வால்நாட் சேர்த்து கொள்ளுங்கள். ஓமேகா ஓமேகா மூன்று சத்து நிறைந்தது. ஒமேகா மூன்று சத்து நிறைந்தது. பூசணி விதைகளை ஒரு ஸ்பூன் அளவு எடுத்துக்கொள்ளலாம். சிங் சத் நிறைந்தது. நோய் எதிர்ப்பு சக்தி கூட்ட வல்லது. சிறிதளவு பட்டை சேர்க்க சர்க்கரை அளவு கட்டுப்படும். தேவையற்ற கொழுப்பு நீங்கும். ஏதாவது ஒரு பழமாவது அன்றாடம் சாப்பிடுகிறோமா? நீர் நன்கு குடியுங்கள். முட்டை சாப்பிடுபவர்கள் என்றால் அன்றாடம் காலை உணவில் சேர்த்து கொள்ளலாமே. முட்டை சாப்பிடுபவர்கள் என்றால் ஆமாம், ரெண்டு முதல் நாலு டீஸ்பூன் அளவாவது ஓட்ஸை உணவில் சேர்க்க வேண்டும். காலை உணவு அவசியம். ஒரு ஆப்பிள் முடிந்தால் அன்றாடம் எடுத்துக்கொள்ளலாம். கேரட் சமைத்து உண்பது நல்லது. ஐம்பது சதவீதம் கூடுதல் புரோட்டீன் கிடைக்கும். ஆனால் அதிக நீரில் வேக வைத்து நீரை கொட்டுவது கூடாது. ஆவியில் வேக வைக்காம் வைக்கலாம். கொட்டை வகைகளை சிறிதளவு ஸ்நாக்ஸாக எடுத்துக்கொள்ளலாம். அதாவது என்னென்னா மூக்கடலை மூக்கடலை தான் அவங்க சொல்கிறாங்க அந்த மாதிரி.
சூப், ஸ்மூதி போன்றவைகளும் சாப்பிடலாமே. ரசித்து சமையுங்கள். எண்ணெய் கொட்டி சமைக்கக்கூடாது. தேவையான அளவே இருக்க வேண்டும். பாப்கார்ன் வீட்டிலேயே செய்து கொறிக்கலாமே. ஆளி விதைகளை ஊற வைத்து அரைத்து விடுங்கள். கொத்தமல்லி, புதினா, கறி ஆமாம் கொத்தமல்லி, புதினா, கறி வேப்பிலை இவையெல்லாம் தாராளமாய் இடம் பெறட்டும். சர்க்கரை வள்ளி கிழங்கு வேக வைத்து உண்பது நல்லது. புரோக்கோலியினை பழக்கப்படுத்தி கொள்ளலாமே. பாதாம் ஊற வைத்தாலும் தோல் நீக்காமல் பயன்படுத்தலாம். தோலில் உள்ள சத்து கொட்ட கொழுப்பினை நீக்கும். இருதய நோய்களை தவிர்க்க உதவும். சமையலறை, ஃப்ரிட்ஜ் இவற்றினை எப்பொழுதும் படு சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். அழுக்கு பிசுபிசுப்பான டவல் துணிகளை அகற்றிவிடுங்கள். பாசுமதி அரிசி, குதிரைவாலி இருசத்து தானியங்கள் இவற்றினை அடிக்கடி பயன்படுத்தலாமே. மீன் சாப்பிடுபவர்கள் அவசியம் இதனை சேர்த்து கொள்ள வேண்டும். சிகப்பு அவசியம் அசைவம் வாரத்தில் சில நாட்களாவது தடுத்து விடுங்களேன். பீட்ரூட் சேர்ப்பது உயர் இரத்த அழுத்தம் குறைய உதவும். சில காய்கறிகளை எனக்கு பழக்கமே இல்லை, எங்களுக்கு பிடிக்காது என ஒதுக்காதீர்கள். ஜப்பானியர்கள் கூறுவது ஒரு புது காய்கறியினை சேர்த்து கொள்ளும் பொழுது வாழ்நாளில் ஏழு நாட்கள் கூடுகின்றதாம். கிராம், பட்டை, இலவங்கம், அன்னாச்சிப்பூ, சோம்பு, சீரகம் இவையெல்லாம் உடலுக்கு நன்கு பயப்பவை. நொறுக்கு தீனி, தட்டை, முறுக்கு போன்றவை தேவையில்லை. முழு தானிய உணவு அவசியம் என உங்களுக்கு தெரியுமே. உணவு உண்ணும் பொழுது உணவில் கவனம் செலுத்தி உண்ண வேண்டும். டிவி பார்த்து ஆமாம் டிவி பார்த்து வேண்டும் டிவி பார்த்து ஃபோன் பேசிக்கொண்டு டிவி பார்த்தும் டிவி பார்த்தும் ஃபோன் பேசிக்கொண்டும் சாப்பிடுபவர்கள் கூடுதலாக பதினைந்து சதவீதம் உணவு உட்கொள்கின்றார்கள். மிளகாய் பொடி, பூண்டு தூள், எலுமிச்சை சாறு இவற்றினை தூவி சுவையினை கூட்டுங்கள். ஊறுகாய், அப்பளம், சிப்ஸ் போன்ற அதிக உப்புள்ள உணவுகளை தவிர்த்து விடுங்கள். பல தடவை படித்து கேட்டு நீங்கள் மனதில் புதியதை வைத்துள்ளதை திரும்ப பார்ப்போம். அதிக சர்க்கரை சேர்த்து குளிர்பானங்கள் கூடாது என்பதுதான். கடையில் குறைவாக வாங்குங்கள். அடிக்கடி கடைக்கு நடந்து சென்று கூட வாங்கலாமே. சிறிய தட்டு, சிறிய காய்கறி, புரதம் குறைவான சாதம் எடுத்துக்கொள்வது அதிகம் ஆரோக்கியம். வானவில் ஏழு நிறத்தில் உள்ள காய்களும் பழங்களும் இருக்க வேண்டும். ரசித்து ருசித்து சாப்பிடுங்கள். குறைவான அளவான மூன்று வேளை உணவு, ஆரோக்கியமான தின்பண்டங்கள் இருமுறை இவை சர்க்கரை அளவினை கட்டுப்பாட்டில் வைக்க உதவும். வீட்டில் முடிந்தவரை தரையில் அமருங்கள். தரையில் அமர்ந்து உண்பது மிக நல்ல பழக்கம். உங்கள் வயிறு உங்களோடு பேசும். அதனை காது கொடுத்து கேளுங்கள். காலை இளம் வயில் காற்று உடலில் மீது படும். அதாவது வந்து உட்காந்து கீழே உட்காந்து சாப்பிடுங்க. உங்க மேலே காற்று வந்து நல்லா படும், இந்த வயிறு வந்து குலுங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
உடற்பயிற்சி, நடைப்பயிற்சிக்கெல்லாம் நாம் தவறாமல் செய்ய வேண்டும். தனிமை சிறிது நேரம் என்பது இனிமையே. தியானம் இதனை நாம் தான் பழக்கத்தில் கொண்டு வந்து விட்டோம். ஒரு ஆய்வாளர் கொடுத்த இந்த குறிப்புகளை கொண்டு நாம் ஆரோக்கியத்தோடு வாழலாமே. பாருங்க, அந்த கமலா, அதான் கமலா கமல் ஸ்ரீபால் பாருங்க, நல்ல ஒரு உணவை பற்றி நல்லா சொன்னாங்க அவங்க. இத்துடன் இந்த மாலை மலர் ஆரோக்கியம் வந்து முடிஞ்சது. டிவி பார்த்து ஃபோன் பார்த்து சாப்பிடாதீர்கள்னு சொல்லியிருக்காங்க. நல்ல ஒரு நல்ல ஒரு ஒரு பழக்க வழக்கத்தை அவர்கள் வந்து பசங்களுக்கா எல்லோருக்கும், பெரியவர்களுக்கு சிறியவர்கள் எல்லாருக்கும் சொல்லி கொடுக்காங்க. ரொம்ப நன்றி. இத்துடன் இந்த மாலை மலர் செய்திகள் முடிவடைகிறது. மேலும் வேறொரு செய்தியுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து டாடா பை பை சொல்லி விடைபெறுகிறேன். நான் உங்கள் மோகனா. நன்றி, வணக்கம்.